சரி.
Hi friends, welcome to Lakshmi home. இப்போ நம்ம பார்க்க போகிறது தியாகராஜர் டெம்பிள். வாங்க நம்ம கோவிலுக்குள்ளேயே போகலாம். காலையில் உங்களுக்காக தியாகராஜர் டெம்பிள் காமிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இன்னைக்கு அதுக்கேற்ற எனக்கு சான்ஸ் கிடச்சிது. நம்ம தியாகராஜர் டெம்பிள்குள் போயிட்டு அந்த கோவிலோட வரலாறு அதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய லைவ்ல வெயிட் பண்ணி காத்துட்ருங்க. கோவிலுக்கு கிட்ட உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம். போய் சுவாமியை போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். ஏ இங்கே போட்டுரு, இங்கே என்ட்ரன்ஸ் எடுத்தோன்னே விநாயகர் இருக்காங்க. விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம கோவிலுக்குள்ள உள்ள நுழையணும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். தேவாசிரியர் என்னும் திருக்காவணம். இங்க தியாகராஜர் சுவாமி தேருக்கு வராங்கல்ல, அப்போ வந்து இந்த மணி மண்டபத்துல தங்க திருவாரூர் பெருமை திகழ்கின்ற தேவதராசு என்னும் திருக்காவணம். இங்க தியாகராஜரை கொண்டு வந்து வைப்பாங்க, உட்கார வைப்பாங்க. ஆனா இந்த மண்டபம் எப்பவுமே திறக்காது, தேர் அன்னைக்கு மட்டும்தான். அது மாதிரி தியாகராஜர் பாத தரிசனம் செய்யறாங்க பாருங்க, அப்பவும் திறந்திருக்கும். வாங்க கோயிலுக்குள்ள போலாம். தூண்கள்லாம் பாருங்க, இதுக்கு ஏதோ ஒரு நிறைய ஹிஸ்டரி இருக்கு. இல்ல அக்கா. வெற்றி விநாயகர். தியாகராஜர் கோவில் என்ட்ரன்ஸ்ல இருக்க வெற்றி விநாயகர். வாங்க அடுத்த சன்னதி பார்ப்போம். உள்ள நுழையறதுக்கு முன்னாடி லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் விநாயகரும் முருகனும் இருக்காங்க. அடுத்தது முருகன் வள்ளி தேவயானோட காட்சியளிக்கிறாங்க. முருகன் வள்ளி தேவயானையோட. சிவ ஆலயத்தோட வழிபாடு முறை. நீங்க போங்க. டைமா எட்டரை.
சிவாலயத்தோட வழிபாட்டு முறைகள். அடுத்தது நம்ம இப்போ என்ட்ரன்ஸ்ல இருக்கிற அங்கே நம்ம எப்படி சொல்லியிருப்பாங்கல்ல, நீராடி தூய ஆடை உடுத்தி சமய சின்னங்கள் திருநீர் ருத்ராட்சம் அணிந்து செல்ல வேண்டும். மலர்கள், தேங்காய், பழம், சூடம், சாம்பிராணி, வாசனை பத்தி, தீபமிட எண்ணெய், நெய் இவைகள் எவையேனும் கொண்டு போக வேண்டும். நம்ம ஒரு கோவிலுக்குள்ளே நுழையிறப்போ என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், நம்ம சிவன் ஆலயத்துக்குள்ளே நுழையிறப்போ என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது விபூதி இருக்கணுமா, உத்ராட்ச கொட்டை நம்ம போட்டிருக்கணுமா. கோபுர வாயில் செல்லும் முன் கை கால்களை கழுவிய பின் தலைமையில் இரு கைகளையும் கூப்பி கோபுரத்தை வணங்க வேண்டும். கோபுரத்தை நம்ம என்ன பண்ணுமா, தலைக்கு மேலே ரெண்டு கையும் தூக்கி வணங்கணும்னு எழுதியிருக்காங்க. ஐந்தெழுத்து மனதில் ஓத வேண்டும். மனதில் கோடி மரத்தில் பக்கமாய் விழுந்து வணங்க வேண்டும். கொடி மரம் இருக்குல்ல, அதுக்கு பக்கமாய் இருந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடி மரம், பலிபீடம், நந்தி இவர் இவைகளை வணங்கிய பின் தான் துவாரபாலகர் அனுமதி பெற்று இறைவனை சன்னதியை அடைய எழுதியிருக்காங்க. போகலாம்.
இந்த மாதிரி இந்த கோயில்களில் நிறைய நகர்லாம் இந்த இழுத்துட்டே கிடக்குதுன்னு எனக்கு எனக்கு வந்து இந்த பழனி பழனி கோயில் நீ சொன்ன மாதிரி அதாவது பதினேழு பதினெட்டு வயசுல இந்த இந்த கொரோனா
ம் கிருஷ்ண விநாயகர், விநாயகரை காமிச்சிடுவோம்.
ஏய்
ம் இதோ வரேன்.
கொண்டு வருப்பா.
தட்சிண விநாயகர் ப்ளஸ் கொடிமரம். வாங்க நம்ம கோவிலுக்குள்ள பொறுமையாக போவோம். அதே மாதிரி இங்கே எத்தனை சிவலிங்கம் பாருங்க. அந்த புக்கு லிங்கம், தேவலிங்கம், சிவலிங்கம், அடுத்தது மகாதேவலிங்கம், சிவலிங்கம், ருத்ரலிங்கம், திருக்கோளிதலிங்கம், ஈசானியலிங்கம், விஜயலிங்கம், பிம்மலிங்கம், தேவதேவலிங்கம், பவோத்பவலிங்கம், அதியோத வக்ரோதரலிங்கம். கிட்டத்தட்ட பதினோரு லிங்கம் இங்கே இருக்கு.
பதினோரு லிங்கம் இங்க வடிவமைச்சிருக்காங்க. ம்.
ஏன்னா முகம் தெரியாதவங்க.
அடுத்தது வாங்க,
ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அபிராமி ஜீரதேவா.
அதேதான் கரெக்டான பாயிண்ட்.
வாங்க நம்ம அடுத்த சுவாமியை தரிசனம் பண்ணலாம்.
நம்ம எனக்கு தெரிஞ்ச
லிங்கம்
ஒன்று.
துர்க்கை அம்மன். ஆனா இங்க துர்க்கை அம்மன் ஆஹ் எல்லா சுவாமியும் இருக்காங்கங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
இன்னொன்று நான் இப்போதைக்கு வருமானம் கையில்
துர்க்கை அம்மன் வெள்ளிக்கிழமையானா இங்க செம்மையா பூஜை பண்ணுவாங்கங்க. வாங்க அடுத்த சுவாமியை பார்க்கலாம். அது நம்ம கொடு வேண்டாம் வேண்டாம், நம்ம அங்க இது காமிக்க முடியாது. சுவாமி சன்னதிக்கு செல்றதுக்கான என்ட்ரன்ஸ் ஆரூரா தியாகேசா. அந்த போர்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னோட சேர்ந்து இறைவனை வணங்கிக்கோங்க. ஆரூரா தியாகேசா. வாங்க அடுத்த சன்னதியை பார்க்கலாம். அசலேஸ்வரர் வண்டக்குழலி. ஓகே, அதாவது கேமராவை கொண்டு வரக்கூடாதுன்னு எழுதியிருக்காங்க. நம்ம அந்த ரூல்ஸை மீற வேண்டாம். அதனால நான் வந்துட்டேன் வெளியே. அது ஒன்றும் பண்ணாதுப்பா.
மணி.
பெல்
நெக்ஸ்ட்டு சப்தமாதா சன்னதி.
ம் அடுத்தது சப்தமாதா சன்னதி. வராகி அம்மன் இங்கே ரொம்ப ஸ்பெஷல். இங்கேயும் நம்ம வராகி அம்மனுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கேயும் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே எல்லா சப்தமாதாக்களும் இங்கே இருக்காங்க. தெரியுறாங்களா வராகி அம்மன்? சாரி, பூட்டி இருக்கு, அதனால என்னால் காமிக்க முடியல.
சும்மா ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்க சாமி.
ஃபோட்டோ இல்லைன்னா இது இதுதான்.
இது இருக்குங்க, இந்த எடுத்துக்காதீங்க, பார்த்தா கேமரா பிடிங்க.
ஆமாம்மா, இல்லை இல்லை இல்லை, நான் ஜஸ்ட் அந்த இதுதான்.
இதெல்லாம் எடுக்கலாம், சாமியெல்லாம் எடுக்கலாம்.
ஆ நானே எடுக்க மாட்டேனா.
சரி,
சர்ம நோய் தீர்க்க ப்ளஸ் மங்களப்பம் பெருகி வரும் மனை சிறக்க அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி. லைவ் ஓடிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இவங்களாம் எங்கே போனாங்க?
வரட்டும்.
இந்த கோவிலோட தலை விருட்சம்.
கும்பிடுவேன்.
ம் தலை விரிச்ச மரம் வந்து சிவப்பு பாதரி. இதுதான் தலை விரிச்ச மரம் திருவாரூர்ல. வாங்க, இந்த கோவிலை பற்றி நான் உங்களுக்கு சிறப்பு அம்சங்களை நான் சொல்கிறேன்.
இது புத்தகமே வச்சுருக்கீங்க சார்.
கோபுரங்கள்லாம் பாருங்களேன். ம் வாங்க, நம்ம பிரகாரமாக சுவாமியை வலம் வருவோம். சுந்தர் நந்தவனம். இதோ கோவிலோட நந்தவனம் அழகா இருக்குல்ல? பூட்டி இருக்காங்க, இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் காமிப்பேன். பூட்டி வச்சிருக்காங்க.
இந்த கோவில் எப்படின்னா சிவபெருமான் தியாகராஜர் என்ன பிடிச்சி சும்மா கோபுரத்தை மட்டும் காமி. ம். சிவபெருமான் தியாகராஜருங்க. இங்கே உற்சவரும் அவர் தான், மூலவரும் அவங்க தான், வான்மிகிநாதர். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆழித்தேர் அஜன கடனம். இங்கே நடனமே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக தியாகராஜரோட நடனமே சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் மூன்று பெரியவர்கள் தான் இங்கே வந்து முத்துசுவாமி தீட்சிதர், சரி ஷியாமா சாஸ்திரி, தியாகராஜர். இங்கே வந்து பிறப்பிடம் அவங்க மூணு பேருக்குமே இந்த கோவில் தாங்க பிறப்பிடமாக இருந்திருக்கு. கமலாம்பிகை இறைவி. இங்கே பார்த்தீங்கன்னா கமலாம்பிகை தான் வந்து இறைவியாக இருக்காங்க. ஆழித்தேர் பார்த்தீங்கன்னா இங்கே தொண்ணூற்றி ஆறு அடி. ஏழாம் நூற்றாண்டில் தேவார பாடல்களில் வந்து இது குறிப்பிட்ட ஸ்தலமாகவும் இருந்திருக்கு. இந்த கோவில் நடை எப்போ திறந்திருக்கோம்னா அஞ்சரை மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும், நைட்டு வரைக்கும் திறந்திருக்கோங்க. காலையில் அஞ்சரை மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இது வந்து திருப்புனிதம். இதுக்கு வந்து ஆரூர் திருவாரூர் கமலாய தேஷ்டா என்ற ஒரு பழைய பேரும் இருக்கு. அதுதான் நாளடைவில் மாறி தியாகராஜர் டெம்பிள் ஆகியிருக்கு. தாமரைகளின் உறைவிடமான புனித இடம். தாமரை இருக்குல்ல, அந்த பூவோட உறைவிடமான புனித இடம்ங்க இது. இந்த புராணத்தின்படி கமலாம்பிகை பார்வதி தியாகராஜ சுவாமிகளை சிவனை மணக்க விரும்பிய இடங்க இது. கமலாம்பிகை என்ன பண்ணியிருக்காங்க, தியாகராஜரை வந்து மணக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க வந்து இங்கே வந்து சிவனுக்காக என்ன சொல்றது, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கல்யாணமான இடமும் இங்கே தான் கமலாம்பிகை சன்னதி உள்ளே இருக்கு. அடுத்தது ப வரலாறு. இந்த வரலாறுலாம் நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு போயிட்டு நான் வரலாறு கதையும் சொல்கிறேன். ஏன்னா ஒரு இடத்துல நம்ம சொல்ல வேண்டாம். உங்களுக்கு கோபுரங்களை காமிச்சிட்டு நான் அடுத்த வரலாறு சொல்கிறேன். அந்த கோபுரங்கள்லாம் காமி. எப்படி பிரகாரமாக இப்படி போயிடுவோம். இது என்ன வீடு கட்டுறதுக்காக செங்கல் அடுக்கி வச்சிருக்காங்க. இங்கேயும் வீடு கட்டுறாங்கல்ல, அதுக்காக இங்க செங்கல் நம்மளும் அடுக்கி வைக்கலாம். வாங்க, நம்மளும் பெரிய வீடா கட்டுவோம். ஓகே, நம்மளும் வச்சாச்சு. வாங்க இந்த பக்கமா போகலாம். அங்க மட்டும் கோபுரத்தை மட்டும் காட்டு. ஸ்ரீ அண்ணாமலைநாதர்.
கீழே நிறுத்தி கோபுரத்துக்கு போயிடலாம். இந்த வரலாறு என்னன்னா, முச்சுந்த சோழன் சொல்லிட்டு இந்திரனிடமிருந்து ஒரு வார்த்தை பெற்று விஷ்ணுவின் மார்பில் நடனமாடின சிவலிங்கத்தின் சின்னத்தை பெற விரும்பினார். இந்திரன் ராஜாவை தவறாக வழி நட வழிநடத்த விரும்பினான். மேலும் ஆறு உருவத்தை செய்தாங்க. ஆனா சரியான உருவத்தை தேர்ந்தெடுத்து திருவாரூரில் பிரதிஷ்டை செய்தாங்க. வடக்கு மற்றும் மேற்கு சுவர்களில் பார்த்தீங்கன்னா திருமண வரம் என்று அறிமுக ஒரு நிமிஷம். சுந்தர் நந்தவனம் நம்ம அந்த சைடு பார்த்தோம்ல, அந்த இதுதாங்க.
அதேதான் இந்த இடம்.
அப்புறம் வைத்தியநாதேஸ்வரர் காமி, வைத்தியநாதேஸ்வரர் லிங்கமும் இங்க இருக்கு. சுவாமி மட்டும் காமிக்காதுங்க. அருள்மிகு கை கொடுக்கும் விநாயகர். கோபுரங்கள். இது கமலாம்பிகை கோயிலுக்கு போற சன்னதிக்கான என்ட்ரன்ஸ்.
வழி.
தூக்கி காமி கோபுரத்தை. அந்த பக்கம் போயிட்டு கூட என்ட்ரன்ஸ் காமிச்சிட்டு வந்துடுவோம். இல்லை இல்லை, இங்கே வேண்டாம். அந்த இதை மட்டும் காமி, ஹெட்டிங் காமி. கமலாமுனி சித்தர் பிறப்பிடம். வா இந்த பக்கம் வா. ஓகே, கட் பண்ணிக்கோ.